மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்பதை அடிக்கடி சொல்லி வருகிறேன். அதை போலவே மக்களால் எனது தலைமையிலான அரசு, மக்களுக்காகவே எனது தலைமையிலான அரசு. சிலர் கேட்கலாம், குறிப்பில்லாமல் பேச முடியாதா என்று. பேச முடியும், மணிக்கணக்கில் பேச முடியும், பொதுக்கூட்டங்களில் பேசுவது போல் முழங்க முடியும், செந்தமிழில் முழங்க முடியும். ஆனால் இத்தனை புள்ளி விவரங்களை நினைவில் வைத்துக்கொண்டு சொல்ல முடியுமா? ஒவ்வொரு துறையை எடுத்துக்கொண்டாலும் 36 துறைகள் இருக்கின்றன அரசாங்கத்தில். ஒவ்வொரு துறையை எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் செய்திருக்கின்ற சாதனைகளை சொல்ல வேண்டுமானால் ஒரு துறைக்கு ஒரு நாள் தேவை, ஒரு நாள் முழுவதும் தேவை.
இந்த மாதிரி கிட்டத்தட்ட 40 டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் நம்ம சேனலில் ட்ரை பண்ணிருக்கேன். கமெண்ட்ல லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Please subscribe and share my dubbing dream.
கனவுகளோடு வாழ்வோம், மற்றவரின் கனவுக்கும் கை கொடுப்போம். நன்றி.